அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக கொஞ்ச நாளாக அடி வாங்காமல் நிம்மதியாக இருக்கும். வளந்தான் மண்டையன் சித்ரா தவசி ஆளுங்க. எப்பப்பப்பா, நான் ரவுடியானதும் போதும், இவங்க கிட்டெல்லாம் அடி வாங்கினதும் போதும். கொஞ்ச நாளாக பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்படியே போயிடணும். கோச்சா கோச்சா கோச்சா. டிஷ்யூ அம்மா, ஏன்டா கத்தியே பயமுறுத்துற? கோச்சா, உனக்கு ஒருத்தன் சவால் விட்டுருக்கான். ஆஹா, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக போதும்னு நினச்சோம். அதுக்குள்ளே எவனோ ஒருத்தன் சவால் விட்டுட்டான் ஐயா. இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றான். ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இருக்காதா? சவால் விடுறதா இருந்தா என்கிட்ட நேரில் வந்து விட வேண்டியதானடா. உன்கிட்ட எதுக்குடா விட்றான்? என்கிட்ட விடலை கோச்சா, தகவல் எனக்கு வந்தது. ஏண்டா நீ இந்த ரவுடி டீமில் செய்தி தொடர்பாளரா? ம்? அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு கோச்சா. ஆனால் நமக்கு யாரையுமே தெரியலையேடா. நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க. ம், ஆமாம், என்ன சவால் விட்டுருக்காங்க? உங்களை சமத்தியாக அடித்து வெயிட். அம்மா, சவாலை சொல்கிறேன்னு சொன்னால் நான் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறியா? ம், கண்டினியூ. நீங்கள் தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல. முதல்ல இதைத்தாண்டா சொல்லியிருக்கணும். சரி சொல்லு. அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆஹா, அதுக்குள்ளே இங்கே ஃபேமஸ் ஆயிட்டேனா? ஆமாம் கோச்சா, எத்தனை பேத்த அடிச்சிருக்க? ம்? ஆஹா, அத்தனை பேர்கிட்டையும் வாங்கினது நமக்கு தானையா தெரியும். சரிடா, மேலே சொல்லு. உங்கள் கூட மோதணும்னு அவன் துடியா துடிச்சு உங்களை வலை போட்டு தேடிட்டு இருக்கானா. ஆஹா, நாம் சிவனேன்னு தானையா இருக்கிறோம். ம், நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறானுங்களே ஐயா. ம், இந்த உலகத்தில் அடி வாங்கிறதுக்கு நான் ஒருத்தந்தான் இருக்கும் போல இருக்கு. அதுதான் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. கொச்சா கூடவே மோதுறானா அவன்? கொச்சா, உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு. ஆஹா, கெட்ட நேரம் நமக்கு தாங்கிறத இவனுங்க என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறானுங்களோ. நம்மளாலேயும் வெளிப்படையாக சொல்ல முடியலையே ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.